ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இன்று அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த நாள் முழுவதும் உங்களுடைய நல்ல நாளாகவும் இந்த வருடம் முழுக்க உங்கள் நன்மை தரக்கூடியதாகவும் நிறைந்த செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க நான் கடவுளை வேண்டுகின்றேன். இப்போது பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் தை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று ஜனவரி 14 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 3:21 காலை வரை பிரதமை, பின்னர் துதியை, நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 10:16 காலை வரை, பிறகு பூச நட்சத்திரம், யோகம் விஸ்கம்பம் 2:58 காலை வரை, அதன் பின் பிரதி கரணம் பாலவம் 3:34 இரவு வரை, பிறகு கௌளவம் 3:21 காலை வரை, பிறகு சைதுளை. இன்று சூலம் வடக்கு, பரிகாரப்பால், நாள் சமநோக்கு நாள் தேய்பிறை, திரம் 10:16 காலை வரை வர்த்தமனம், அதற்கு பிறகு வர்த்தமானம். அமிர்த யோகம் 10:16 வரைக்கும், அதன் பிறகு சித்த யோகம். பொங்கல் அப்படின்னும் போது கண்டிப்பாக விடுமுறை நாட்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு நினைவு முதல்ல வரும். அந்த நாளில் நம்ம கிராமப்புறங்களில் பொங்கல் வைக்கிறக்கூடிய அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இன்னும் வரைக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக எல்லா ஊர்லயும் இருக்கு. அதே மாதிரி இந்த தை பொங்கல் சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த தை பொங்கலை பால் வெல்லம் பயன்படுத்தி பொங்கல் வைக்கிறது. அதனால விளைச்சல் வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கும் பெருக வேண்டும் என்பதற்காகவும் மங்கள நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த தை பொங்கல் அப்போ நம்ம கொண்டாடுறோம். இந்த தை பொங்கல்ல பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலை வைத்து பொங்கலோ பொங்கல்னு சொல்லும் போது மன மகிழ்ச்சி பொங்கி வருகின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாத்பரியம் அதில் இருக்கு. அந்த பொங்கல் வைக்கிறக்கூடிய சில நன்மைகள் அப்படின்னா இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப உத்தமமான பலன் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த தை மாதம் 1ஆம் தேதி பொதுவாகவே ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறக்கும் போதும் குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதம் முழுக்க ரொம்ப நன்மை பலன்களை கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த ஆண்டு தைப்பொங்கல் ஜனவரி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில அமைஞ்சிருக்கு. அந்த தினம் காலை 9 மணிலேருந்து தான் தை மாதம் பிறக்கிறது. செவ்வாய்க்கிழமைனால அந்த தினம் வந்து பகல் 3 முதல்ல 4:30 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு, அன்னைக்கு பண்ணக்கூடாது. அதே சமயம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் யமகண்டமும் இருக்குது. அதனால வீட்டில் பொங்கல் வைக்கிறவங்க 7:30 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே உங்களை பொங்கலை வைங்க. அதுவே ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வீட்டில் செல்வ செழிப்பும் சுபகாரிய நிகழ்ச்சி நடைபெறுவதும் கடன் தொல்லைகள் நீங்குவதும் குலதெய்வ வழிபாடுனால, முக்கியமாக குலதெய்வ வழிபாடுனால மிகப்பெரிய வெற்றி காணக்கூடியதாகவும் அந்த நாளில் இருக்குது. அதனால இந்த நாளை பயன்படுத்தி பொங்கலை வைத்து உங்கள் மன மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன்.
நல்ல நேரம் காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் வந்து 10:30 மணிலேருந்து 11:30 வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, குளிகை 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. இன்னைக்கு கரணம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. சூரிய உதயம் 6:34க்கு, சந்திராசிரமம் கேட்டை மூல நட்சத்திரத்துக்கு. இன்னைக்கு சபரிமலை ஜோதி மகர ஜோதி தரிசனமும் இருக்குது, உத்தராயண புண்ணிய காலமும் இருக்குது. பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் இந்த 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, அப்புறம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரையெல்லாம் கௌரவ நல்ல நேரம் இருக்குது. அதே மாதிரி கிரக நிலவரங்கள் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்தில் குரு வக்ரமாயிருக்காரு, கடகத்தில் செவ்வாய், அது வந்து இப்போ கூடிய சீக்கிரம் மிதுனத்துக்கு வரப்போகுது. அதே மாதிரி கன்னியில கேது, தனசுல புதன், மகரத்துல சூரியன், கும்பத்துல சனி சுக்கிரன், மீனத்துல ராகு. இதுதான் கிரக நிலவரங்கள் இன்னைக்கு. இப்போ சந்திரனுடைய அடிப்படையில யார் யாருக்கு என்னென்ன பலன்கள் நடக்க போகுது. மேஷ ராசிக்காரங்க, இந்த நாள் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கு. இன்னைக்கு ப்ராஃபிட்டபிள் டே அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு தனப்பிராப்தம் ஏற்படும். பொருளாதார சிக்கல் இன்னைக்கு விலகக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த பொங்கல் தை திருநாளில் உங்க குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிக்கிங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடைபெற போகிறது. சில பேருக்கு திசா பூத்திகள் ஏதாவது சரியில்லைன்னா தான் ஒரு சில இடைஞ்சல்களை கொடுப்போம். அது ஜோதிடத்துல உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருக்கு அப்படின்னா திசா புத்தியை செக் பண்ணிக்கிங்க. எனக்கு அப்படிலாம் செய்ய தெரில அப்படின்னா, திசா புத்திகள் சொல்ல தெரில அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அஸ்ட்ரோ கன்சல்டேஷன் நம்பர், ஜோதிட ஆலோசனைக்கு நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்கள் திசா புத்தி உங்களுக்கு யோகமா அவயோகமான்றது நான் சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. ஆனால் பொதுவாக இன்னைக்கு வழிபாடு பண்ணுறது குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் தை மாதம் பிறக்கிறதுனால
முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுறதும், உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயக்காவது சென்று செவ்வாழை வைத்து வழிபட மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கு மேஷராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரங்களுக்கு அன்பு, அரவணைப்பு, ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல உத்தியோகத்துல நல்ல ஒரு திறம்பட செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆனாலும் நீங்க ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், தடை தாமதங்கள் ஏற்படுத்திவிடும். ஏகப்பட்ட ப்ராப்ளம்ல இருந்து இது சரியாகக்கூடிய விஷயங்கள் அமையும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பொருள் வரவு, தன வரவு அப்படிங்கிறது இயற்கையாகவே அமையும். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் முனைப்புடன் செயல்படுறது ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் மிக வெற்றிகளை குவிக்கும். மிதுன ராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இருக்கு. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தான பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். மன நிம்மதி ஏற்படும். ரொம்ப நாளா தேங்கி இருந்த விஷயங்கள் எல்லாம் நன்மை தரக்கூடியதாகவே இருக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. உத்தியோகத்துல, தொழில்ல நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இந்த தினத்தை பயன்படுத்திக்கலாம். நன்றி. அது மாதிரி உங்களுடைய வழிபாடுகளாக குலதெய்வ வழிபாடு பண்றது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறது வெற்றியை மேம்படுத்தும். கடகராசிக்காரங்களுக்கு பக்தி அதிகரிக்கக்கூடிய நாள். பக்கத்துல இருக்க ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீர்கள். சில பேர் இந்த சுவாமிக்கு மாலை போட்டு போறவங்களுக்கெல்லாம் எனக்கு இருக்கு தைப்பூச தை பொங்கல் இருக்கிறதுனால ஒரு சில பேர் முருக வழிபாடும் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அது ஒரு நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வழி பிறக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய வருகை அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்கும், வெற்றிகளை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக ஐயப்பனை வழிபடுறதும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கிறதுனால முருக வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்க ஆதாயம் அதிகரிக்கும். உங்களுடைய செய்தொழில முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு தடம் அப்படிங்கிறது பதியக்கூடியதாக இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த சூரிய பொங்கலை நீங்க வழிபடுறது, சூரியனை வழிபடுறது இன்னைக்கு நல்ல வெற்றிகளை அதிகரிக்கக்கூடியதாக கண்டிப்பா இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இந்த தை மாதத்துல இருந்து பிறக்கும். கன்னிராசிக்காரன் தன தானியம், பொருளாதாரத்துல வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். ஏகப்பட்ட பிரச்சனையிலேருந்து இப்போ வெளியே வருவீங்க. அந்த மறைமுக பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு சில சூட்சமங்களை இன்னைக்கு கண்டுபிடிப்பீங்க. அதே மாதிரி குழந்தைங்கனால ஒரு சில சலுப்பு ஏற்படும். அது கணவன் மனைவி கூட ஒரு சில பிணக்குகள் அதனால வரும். இதனால கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு முருகன் வழிபாடு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி விடும். சில பேர் சபரிமலை மகர ஜோதியை தரிசனம் பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்களுக்குலாம் இன்னைக்கு ஏற்ற பலனை கண்டிப்பாக கொடுத்துரும். துலாம் ராசிக்காரங்க விவேகம் வேகம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டுமே உங்களுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவீங்க. புத்திசாலித்தனமாக முடிவு எடுப்பீங்க. இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாம் வெற்றிகளை அதிகப்படுத்தும். சாஸ்தாங்கமாக உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணுமோ அது எல்லாமே நடந்துடும். வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான நாள் இன்னைக்கு சொல்லலாம். உத்தியோகத்தில், தொழிலில், அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். உங்களுடைய இன்னைக்கு தைப்பொங்கல்ல வழிபாடாக குலதெய்வ வழிபாடும் அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடும் வெற்றிகளை அதிகப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரர் சுகபோக வாழ்க்கை கிடைக்கும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாளாக இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. அனைத்து துறைகளிலுமே உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது சமநிலையாகும். தொழிலில் ஏற்றங்களை கொடுக்கும், மாற்றங்களை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களும் முருகப்பெருமான் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக மூல நட்சத்திரம் கொஞ்சம் சந்திராஷ்டம நட்சத்திரமா இருக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால உஷாரா இருக்கணும். அனைத்து வகையிலுமே ஆதரவுகள் அப்படிங்கிறது மக்கள் ஆதரவு, மனை ஆதரவு, குழந்தைகளோட ஆதரவு, உங்களுடைய மனைவி மூலியமாக வருகின்ற ஆதரவு எல்லாம் அதிகரிக்கும். அதனால இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிக்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வெற்றி குவியக்கூடிய நாளாகும். தனுசு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவும் இன்னைக்கு இருக்கும். மகர ராசியை தடை தாமதங்கள் ஏற்படும். சில நேரத்தில் தெளிவில்லாத போக்குகள் உருவாகும். அச்சமான ஒரு சில விஷயங்கள்லாம் கூட தெளிவாக பண்ணுவீங்க. தடை தாமதங்களை உடைத்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக எல்லா துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்படும். தசாபுத்தியை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அதுவே உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்குமா நல்லது கொடுக்குமான்னு தெரியும். கும்பராசிக்காரங்க தெளிவு உண்டாகக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு எடுக்கிற முறையெல்லாம் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக எடுப்பீங்க. நிறைய விஷயங்கள் டிசிஷன் உங்களுக்கு ரைட்டாக இருக்கும். நிறைய யோசித்து செயல்படுவீங்க. இதெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஸ்தான பிராப்தம் உருவாகுது. இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது நல்லது. சில பேர் இந்த மகர ஜோதியை கண்ட வழிபடுறதும் நல்லது. தை பொங்கலை வழிபட்டு உங்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. மீனராசிகர் நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு அனைத்து துறையில் இருக்கக்கூடியவங்களும் உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது நிதர்சனம். சோதனையை கடந்து சாதனை புரிவீர்கள். வெற்றி உங்களை முழக்கமிடலாம். அந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. வழிபாடாக குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடாக எந்த கடவுளை கும்பிட்டாலும் இன்னைக்கு வெற்றிகள் அதிகப்படுத்தும். இருந்தாலும் முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகப்பெருமான், பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.